வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நேரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க பாஜக காரங்கெல்லாம் பொங்கு பொங்குன்னு பொங்க வச்சுக்கிட்டே கிடந்தாங்க. தர்மேந்திர பிரதான் பேசினதுல என்ன தப்பு? அவரு திமுக காரவங்கள தான் சொன்னாரு, அவங்க தான் uncivilized பீப்புள்னு சொன்னாரு. ஐயா அவர் எங்களையெல்லாம் சொல்லவே இல்லை, நாங்கெல்லாம் நல்லவிய அப்படின்னு வானதி அக்காலிருந்து அண்ணாமலை அண்ணனிலிருந்து எல்லாரும் பொங்கிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாரும் சொன்னதுல எல்முருகன் அண்ணனும் இருக்காரு, அவரும் பொங்க வச்சாரு. இப்படி எல்லாரும் சேர்ந்து எதுக்காக பொங்க வச்சாங்கன்னா, தர்மேந்திர பிரதான் அவ்வளவு நல்லவர், நமக்கு ஹிந்தி படிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நீங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி ஹிந்தி படிச்ச எல்லா மா மேதைகளும் தமிழ்நாட்டில் பானிபூரி வித்துட்டு இருக்காங்கங்க. அதுலேயும் ஒருத்தர் நாற்பது லட்சத்துக்கு மேலே டேர்ன் ஓவர் பண்ணனால நிம்மி மாமி ஜிஎஸ்டிக்கு நோட்டீஸ், டாக்ஸ் கட்ட நோட்டீஸ் அனுப்பி வச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட பிஸ்னஸ் மேக்னெட்டுகளா நீங்கள் வந்துடவே கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த திமுக சதி பண்ணுது. அதனால தாங்க நம்ம தர்மேந்திர பிரதான் மிக கஷ்டப்பட்டு நம்மளை ஹிந்தி படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்து அதை பண்ணவும் சொல்லியிருக்காருங்க. அதனால தான் அவரு பெரிய மனசு பண்ணி நமக்கு ஹிந்தி படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் பாருங்க, அதை பண்ணுறதுக்கு இங்கே திமுக காரங்க விட மாட்டேங்கிறாங்களாமா அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பொங்க வச்சதும் சரி இந்த தர்மேந்திர பிரதான் கரெக்டாக தான் பேசியிருப்பாரு அப்படின்னு நினைச்சா அவர் பேசியதை முழுவதுமாக அவை குறிப்பிலிருந்து நீக்கி விடுங்கள் அப்படின்னு நம்ம பிஎம் சொல்ல ஓம் பிர்லா அதை ஓங்கி அடிக்க, இப்போ தமிழ்நாட்டில் பொங்கிட்டு இருந்த அந்த பிஜேபிக்காரங்கெல்லாம் அந்த ஃபேஸை கொண்டு போய் வேற பிளேஸ் பண்ணுவாங்கன்னு தான் தெரியல. அதாங்க அந்த மொசரக்கட்டையை எங்கே கொண்டு போய் வைப்பாங்கன்னு யாருக்கு தெரியும்? ஆனால் உலக அதிசயமாக மோடிக்கே இவர் பேசுனது தப்புன்னு புரிஞ்சு போச்சுங்க. அதனால தான் ஓம் பிர்லாவை கூப்பிட்டு அந்த பேச்செல்லாம் தூக்கி ஓரமாக போடுன்னு சொல்லிட்டாங்க. அதனால அவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க சொல்லு, நம்ம அகராதியில் மன்னிப்பு கேட்கறதானே இருக்குது. இங்கே நமக்கு தேங்க்யூனாலே சாரி thank you தானே. Sorry I am suffering from fever, sorry I can't able to attend the class, sorry kindly give me two two days leave, sorry kindly grant me, sorry one day leave, sorry your sincerely sorry நான் தான், சாரி thank you. நம்மெல்லாம் இப்படியே கேட்டு பழக்கப்பட்டவங்க. ரெண்டு மூணு சாரி இல்லை, இன்னும் சாரி கேட்கலாம் கேளுங்க அப்படின்னு அவிகளே சொல்லி அவிகளே தீர்த்துக்கிட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்க பாருங்க, அது எப்படி நீங்கள் ஒன்றிய கல்வி அமைச்சர் அப்படி சொல்லலாம்? அவருக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குதுங்க. என்ன ரைட்ஸுங்க இருக்குது? ஏங்க வானதிக்கா, நீங்கள் பிஏ பிஎல் படிச்சீங்களோ, அது படித்ததை நீ ஹிந்திலையா படிச்சீங்க? கொஞ்சமாச்சும் கொஞ்சம் பொறுப்போட பேசுங்க. நீங்கள் வாட்டுக்கு நோகாமல் நோம்பி கும்பிட்டு போயிட்டீங்க. நீங்கள் பெற்ற ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஹிந்தி தேவையில்லை. அவையெல்லாம் நல்லா படிச்சிட்டாங்கன்னா அவைகளுக்கு தமிழுமே இன்னும் தேவையில்லை, எல்லாம் ஃபாரின்ல செட் ஆக போகிறாங்க. எனக்கா நான் இங்கே படிச்சுட்டு இருக்கிற எனக்கு எதுக்குக்கா தோ பிளேட் பானிபூரி தேதோ அந்த பானிபூரி கொடுக்குறவரே சூப்பராக தமிழ் பேசுகிறாரு. பேல்பூரி வேணுமா, பானிபூரி வேணுமா, மசால் பூரி வேணுமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவங்களா இன்னைக்கு போய் நின்னா நல்லா இருக்கிறீங்களா, சௌக்கியமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிங்கிற நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. அவங்க கிட்ட போய் எதுக்குக்கா திருப்பி இந்தியை பற்றி பேசிட்டு? தமிழ் மட்டும் இல்லைங்க, அவங்க போன எல்லா சவுத் இந்தியன் லாங்குவேஜஸும் அவங்கவுங்க கற்றுக்கிட்டாங்க. அவையெல்லாம் பொழைக்கிறதுக்காக வந்துட்டாங்கக்கா. மறுபடியும் நாங்கள் எங்க அங்கே போய் நிற்க சொல்கிறீங்க? எப்பா தர்மேந்திர பிரதானும் சாரி கேட்டுருவாரு. அவர் பேசுனதெல்லாம் அவை குறிப்பிலேருந்து நீக்கவும் செஞ்சுட்டாங்க. இன்னும் மாநில தலைவர் பதவி முடிவாகலை, அதுக்குன்னு இப்படி அடிச்சுக்குவீங்க? கவுண்டமணி செந்தில் மாதிரி ஆயிட்டீங்களே. கவுண்டமணி சொல்லுவார்ல, நான் ஒரு முளை மாதிரி. செந்தில் சொல்லுவார், நான் முடிச்சவைக்கு. உடனே இவர் கெட்டவன், நான் கேடு கெட்டவன். இவர் சீமானாது, அது பரவாயில்ல, இங்கேயும் பொருந்தும். நான் ஒரு அந்த தரம் பிடிச்சவன், உடனே இங்கே நான் ஒரு இந்த தரம் பிடிச்சவன். எதுக்குக்கா? மாநில தலைவர் பதவி வந்துடும், அவசரப்படாதீங்க. நீங்க நம்ம மாணவர்களுக்கு என்ன நல்லதுன்னு மட்டும் யோசிங்க. அதுக்கு தான் உங்களை எல்லாம் படிக்க வச்சிருக்கு. ஜெர்மன் லாங்குவேஜ், ஜெர்மன் கற்றுக்கிட்டா கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் தேவைப்படுறாங்களாமா. இது மாதிரி ஹிந்தி படிச்சுட்டு போனால் நார்த் இந்தியாவில் ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குமா? அவனே ஹிந்தி படிச்சுட்டு அங்கே சம்பளம் கிடைக்காம தான் இங்கே வரான். அந்த ஹிந்தியை நாம் படிச்சுட்டு எங்கே போகணும்னு நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா அந்த ட்ரெயின் பரிதாபத்தில் வர மாதிரி தான் நம்ம நிலைமையாயிரும் போலையே. ஹிந்தி ட்ரெயின் ஹிந்தி பரிதாபங்களில் நம்மளை பற்றி பேசுவாங்க. அரே தமிழ்நாட்டுக்காரா இங்கே எதுக்கு வந்திருக்கே? நான் கம்மி சம்பளத்துக்கு வேலைக்கு வரேன், நான் முந்நூறுரூவா வாங்குவேன். என் தாய் மாமா ஒருத்தன் வந்துட்டு இருக்கான், அவன் இரநூத்தம்பது ரூபா தான் வாங்குவான். தாய் மாமனோட பையன் ஒருத்தன் வந்துட்டு இருக்கான், பேர் அண்ணாமலை, வெறும் ஐம்பது ரூபா கொடுத்தா போதும், மீட்டருக்கு மேலே பேசுவான். அது போக வானதிக்கோட பேரன் ஒருத்தன் வந்துட்டு இருக்கான், டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்தா போதும். இந்த நிலைமைக்கு தான் நம்ம ஆளாகணுமா? கொஞ்சமாவது யோசிக்கிற தன்மை நமக்கு இருக்கா இல்லையா? அவன் ஏதாவது சக்ஸஸை காமிச்சானா நம்மளே அதை ஃபாலோ பண்ண போகிறோம். ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க? உங்களுக்கு புரிகிற மாதிரியே சொல்கிறேன்ல. இப்போ ரீசன்ட் பீரியடில் அமெரிக்காவிலேருந்து கைதி மாதிரி கையில் விலங்கிடப்பட்டு அனுப்பிவிட்டாங்கல்ல, அவங்கெல்லாம் இந்தியர்கள். எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள்னு தெரியுமா? சொல்லணுமா? உங்களுக்கே தெரியும். அந்த மாநிலத்திலிருந்து அங்கே போய் ஏன் கைதி மாதிரி அங்கேருந்து துரத்தி விடப்பட்டாங்க அப்படின்னு யோசிங்க. அதில் நம்ம ஆளுங்க யாருமே இல்லைல்ல. ஏன் தெரியுமா? நம்ம எல்லாத்தையுமே லீகலாக பண்ணுறோம். அவங்களோட இல்லீகலே அவங்க லீகலாக நினச்சிக்கிறாங்க. அதை போய் நம்ம ஃபாலோ பண்ணி என்னங்க பண்ண போகிறோம்? நம்மளும் கையில் விலங்கிடப்பட்டு வரணுமா? இங்கே இருக்கிறது தமிழ்நாடு, படித்தது தமிழ் இங்கிலீஷு. கேவலம் ஒரு மாநில தலைவர் பதவிக்கு வேண்டி எங்களையெல்லாம் காவு கொடுக்குறீங்களே, அதுதான் ஏன்னு தெரியல. அதுக்கு பேசாமல் உங்களை மாதிரி இருக்கிற ஒரு பத்து பேர் தானே, எல்லாம் ஒன்றா கிளம்பி போய் அங்கே செட்டில் ஆயிருங்க. நாங்களாம் வேணான்னு சொல்கிறோம். உங்களுக்கு பிடிச்ச ஊப்பியில் நீங்கள் போய் செட்டில் ஆனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கங்கை நதியில் குளிக்கலாம், டெய்லி டெய்லி ராமர் கோவிலில் போய் எட்டி பார்த்துட்டு வரலாம், நல்லா பூஜை பண்ணி சந்தோஷமாக டெய்லி புனித நீராடிட்டு உட்காருங்க. அட எங்களை விட்டுருங்க, நாங்கள் கொஞ்சம் டெவலப் ஆகணும்னு ஆசைப்படுறோம்.
இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது. அப்புறம் உங்கள் இஷ்டம், நீங்கள் என்னென்னமோ பேசுகிறீங்க, நாங்களாவது உருப்படியாக பேசுகிறோம். நீங்கள் எப்போ உருப்படியாக பேச போகிறீங்கன்னு நல்லா எனக்கு தெரியல. ஆனால் நீங்களும் பேசணும். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.